ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒத்துழைப்பு கோரும் Qatar. வளைகுடா நாடுகளில் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி நிலைமைகளை தீர்ப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமென வெளியுறவு அமைச்சர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி தெரிவித்துள்ளார். Qatar மீது சர்வதேச விதிமுறைகளை மீறி சவுதி அரேபியா உள்ளிட்ட 4 நாடுகளும் தடை விதித்திருப்பதோடு நெருக்கடி நிலைமைகளை தீர்க்க குறித்த நாடுகள் முன்வரவில்லை எனவும் அவர் குற்றஞ்சுமத்தியுள்ளார். நெருக்கடி நிலைமைகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் அன்டோனியா கென்ரோஸ் உடன் மேற்கொண்டிருந்த கலந்துரையாடலின் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் இன்று பார்த்த விடயம் ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒத்துழைப்பு கோரும் Qatar. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியுடன் நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.